ஒரு பெரிய காட்டின் நடுவில் ஒரு குட்டி பறவை வசித்து வந்தது. அதன் பெயர் மயிலி. மயிலிக்கு பறக்க தெரியவில்லை. பிற பறவைகள் வானில் பறந்ததை பார்த்து பார்த்து அது மனதில் வருந்தியது. நானும் ஒரு நாள் வானத்தில் பறப்பேன் என்ற ஆசை மயிலியின் மனதில் வேரூன்றியது. அதற்காக தினமும் அதிகாலையில் எழுந்து சிறு சிறு உயரங்களிலிருந்து துள்ளி பறப்பதற்கு பயிற்சி செய்தது. பிற பறவைகள் அதை பார்த்து சிரித்தன. நீயா பறப்பது என்று கேலி செய்தன. ஆனால் மயிலி வாஞ்சையை விட்டு வைக்கவில்லை. நாள் கூர்ந்து பயிற்சி செய்தது. ஒரு நாள் பெரிய மரத்தின் மேல் ஏறி பாரத்தை எடுத்துக்கொண்டு கீழே தள்ளியது. அந்த சந்தர்ப்பத்தில் அந்த சிறு சிறு சிறகுகள் விரிந்தன. அது தூக்கமடைய தொடங்கியது. மெதுவாகவும் நிதானமாகவும் பறந்தது. அதை காணும் மற்ற பறவைகள் அதிசயித்தன. உண்மையான முயற்சி எப்போதும் வெற்றி தரும் என்று அவை உணர்ந்தன. மயிலி வானத்தில் பறந்தது. அது ஒரு பறவை அல்ல.